இது மூணுமா? இதுமா?
ஐயா ஐயா வணக்கம். இந்த இது வடமேற்கு மூலையில் அந்த கேட்டு. இப்போ நான் மேற்கேந்து வரேன். மேற்கேந்து வடமேற்கு மூலையில் அந்த தெரியுது பாருங்க, இதுதான் ஐயா ரெண்டு கம்பி, இந்த ஒரு பில்லர், இந்த ஒரு பில்லர், இது ரெண்டும் பன்னெண்டு அடி அகலத்துக்கு உள்கூடு பன்னெண்டு அடி அகலத்தில் கேட்டு போடுறோம். கேட்டு போட்டு உள்ளே வரோம். வடமேற்குல இப்போ நான் உள்ளே என்ட்ரி ஆகிறேன். அது நம்ம வீடு. நீங்கள் வந்து பார்த்தீங்க வீடு. அந்த சென்டரில் உள்ள கட்டையை எடுக்காமல் இருக்கோம். ஏன்னா அந்த இதெல்லாம் சரி பண்ண பிறகு அந்த போரை டம்மி பண்ணணும். இது அதை டம்மி பண்ணிட்டு தான் அந்த சென்டரில் உள்ள கட்டையை எடுக்க போகிறேன். ஐயா வடமேற்கில் உள்ள நுழைஞ்சிட்டேன். இது ஏற்கனவே கார் செட்டு போட்டுருந்தது உங்களுக்கு தெரியும். வந்து பார்த்தீங்க ஐயா, பார்த்து வரும்போது பா பார்த்துருக்கீங்க. இது போரு, வடகிழக்கில் போரு. வடகிழக்கில் எப்படி போருன்னா நீங்கள் சொன்னது மாதிரி இந்த வீட்டோட தாய் செவருடைய முடிவில் இந்த தாய் செவர் இந்த இருக்குது. இந்த தாய் செவர்லேருந்து கிராஸ் பண்ணி இந்த பக்கம் இதை கிராஸ் பண்ணி அதுக்கு மேற்கு பக்கம் தான் தள்ளி போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி சொல்லிச்சோம். ஏழு அடி வரும். அந்த அந்த செவத்துலேருந்து ஏழு அடி இங்கே வரும். வடக்கு செவத்துலேருந்து ஒரு ரெண்டு அடி உள்ளே விட்டுருக்கோம். இந்த கிராஸை தள்ளி தள்ளி தான் போட்டிருக்கோம். இது ஃபுல்லாகவே சுற்றிலும் நமக்கு ஃபுல்லுமே காம்பவுண்டு கவர் பண்ணி போட்டுறோம் ஐயா. இது பழைய போர் இந்த இருக்குயா, இந்த இருக்கு பழைய போர். இந்த பழைய போரை டம்மி பண்ண பிறகு இந்த செவத்தை எடுக்கலாம்னு இருக்கேன் ஐயா. பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கய்யா. நன்றிங்கய்யா.